திக்குகள் எட்டும் தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம். திக்குகள் எட்டும் சிதறி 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 தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. அண்டம் சாயுது சாயுது சாயுது. பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம். தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம். வெற்றி அடிக்குது மின்னல் கடல் வீர திரை கொண்டு விண்ணை அடுக்கி. வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீர திரை கொண்டு விண்ணை அடுக்கி. கொட்டி அடிக்குது மேகம் கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று. கொட்டி அடிக்குது மேகம் கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று. சச்சட சட சச்சட சட டட்டா என்று தாளங்கள் கொட்டை கனைக்குது வானம். சச்சட சட சச்சட சட டட்டா மழை காலங்கள் கொட்டி கனைக்குது மேகம். எட்டு திசையும் இடையே மழை எங்கனும் வந்ததடா. எட்டு திசையும் இடைய மழை எங்கனும் வந்ததடா. மழை எங்கனும் வந்ததடா. மழை எங்கனும் வந்ததடா. தம்பி வீரா. திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம். திக்குகள் எட்டும் சிதறி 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 தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம்.